ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததை சொன்னார்கள், ஜிப்ரீலை நான் பார்த்தேன், அவருடைய உண்மையான உருவத்தில் அவருக்கு அறுநூறு ரெக்கைகள் இருந்தது. ஜிப்ரீலுக்கு அறுநூறு ரெக்கைகள் இருந்தது. அந்த ஒவ்வொரு ரெக்கையும் வானங்களில் உள்ளவற்றை மறைத்துவிடும். ஜிப்ரீலின் ஒரு ரெக்கை வானத்தில் உள்ள மேகங்களை, நட்சத்திரங்களை மறைத்துவிடும். அவ்வளவு மிக பிரம்மாண்டமான படைப்பாக ஜிப்ரீலை அல்லாஹ் படைத்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. கவனத்து கவனத்தோடு கேளுங்கள். யார் அல்லாஹ் ஒருவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு. அடியானே, உனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவனாக இல்லையா? இந்த வானம் யாருடையது? இந்த பூமி யாருடையது? இந்த சூரியன் யாருடையது? இந்த அண்ட சராசரங்கள் யாருடையது? உன் செல்வம் யாருடையது? உன் சுகம் யாருடையது? உன் மூச்சு யாருடையது? உன் இதயத்தில் ஓடக்கூடிய இதய துடிப்பிற்கு யார் சொந்தக்காரன்? வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். இந்த உலகம் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இயங்கக்கூடியது. அவன் உங்களுக்கு போதுமானவனாக இல்லையா? படைப்புகளை சார்ந்திருக்கிறீர்கள், படைத்தவனிடத்திலே கரமேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். வக்குர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், எங்களை சிறு பிள்ளைகளாக இருந்தபோது எங்களை எப்படி இரக்கத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு எங்களை பார்த்து கொண்டார்களோ அந்த இரக்கத்தை இந்த நிலையில் அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள்.